அன்னைமடி தவழ்ந்தது முதல் ஆவி பிரியும் வரை அதையும் இதையும் அடைய வேண்டி அடங்காத இச்சை கொண்டு அலைகிறாயே மானிடா! அடைவதெல்லாம் இனிக்கிறதா? அடைந்ததெல்லாம் நிலைக்கிறதா? ஆரம்பத்தில் ஆனந்தம் தந்த அற்புத பொருளெல்லாம் ஆண்டுகள் கழிந்த பின்னர் அற்பமென்று படுகிறதா? அன்புக்காக அழுது சேர்த்த அடுத்தடுத்த உறவுகளெல்லாம் அமுதத்தை பொழிகின்றனரா? ஆடுகளத்தில் ஆடி மகிழ்ந்த அத்துணை நண்பரும் ஆட்டம் முடிந்ததும் நிலைக்கின்றனரா? அனுபவித்த அனுபவமெல்லாம் அற்பமாய் ஒரு கனவைப் போல அறிவில் தொடுக்கி நிற்கிறதா? அதுவும் அயர்ந்து மறைகிறதா? அவன் என்னுடையவன், அவள் என்னுடையவள், அது என்னுடையது, இது எனக்கானது என எல்லா நம் அன்பையும் எதனெதன் மீதோ எல்லையில்லாமல் கொட்டி தீர்க்கிறோமே, அத்தனையும் நிலைக்கிறதா? அன்பு குறையாமல் இனிக்கிறதா? அனுபவப் பொருளெல்லாம் அற்ப காலம் தெரிகிறதா? அனுபவித்த உணர்வெல்லாம் அற்ப சுகம் புரிகிறதா? அன்பு செய்ய நம்மை அணுகுவோர்க்கு எல்லாம் அவரவர்க்கென ஓர் காரணமுண்டு, அதன் வழி ஓர் காரியமுண்டு. பிறந்தனவெல்லாம் எம் பிள்ளைகளென பிரேமைக்காக பிரேமை செய்யும் பேரன்பு பெற்றதென்னவோ பேரிறைவன் சாயி மட்டுமே. ஆதிசிவன் தொட்டு ஆந்திர சாயி வரை அடியவராய் நாம் யாருக்கிருந்தாலும் ஆண்டவன் அதை பிரதிபலிப்பார். ஆயிர ஜென்மம் தாண்டியும் பரிசளிப்பார். அணுகி பாருங்கள் அந்த அன்பு தெய்வத்தை. சாயி ஆண்டவன் நிகர் அன்பு செய்ய ஆயிரம் ஆயிரம் அன்னை வேண்டும். சோமுகாசுரனுக்கு மீன், மதுகைடபருக்கோ ஆமை, ஹிரண்யாக்ஷனுக்கு வராகம், ஹிரண்யகசிபுவுக்கு சிங்கமுகம், மகாபலிக்கு வாமனர், கார்த்தவீரியனுக்கு பரசுராமர், ராவணனுக்கும் சேனைக்கும் ஸ்ரீராமர், கம்ச சிசுபாலனுக்கு கௌரவரோடு கைகோர்த்த கடும் பெரும்படைக்கும் காலனாய் களம் கண்ட ஸ்ரீகிருஷ்ணர். அவதார நாடகம் நடத்தி அறிவிழந்த அசுரர்களை அழித்தனர் யுகந்தோறும். காயங்கள் செய்யாமல், குரூரமாய் வதைக்காமல், குருதியினை வடிக்காமல், அற்ப கலிமாந்தர் மத்தியில் அன்பையே ஆயுதமாய்க் கொண்டு அரவணைக்க ஆயிரம் வழிகண்டு அரசியல்வாதிகள் அதிபர்கள் தொடங்கி அடுக்களை ஆக்கல்கள் வரை அணுவணுவாய் அன்பு செய்து அணுகியவர்க்கெல்லாம் அன்பு செய்து ஆயுதங்களை நிர்மூலமாக்க நிராயுதபாணியாக வந்தவர் நிஜத்தில் அவதாரங்களுள் அற்புதர், நித்திய சுத்த முக்த நிர்மல ரூபர், நிஜ பரிபூரணர் ஸ்ரீ சத்யசாயி நாதர். அவரே நம் அன்புக்கு தகுதியானவர், அனைத்துமே தம் பகுதியானவர். அவர் வழி நாம் அகிலம் பார்க்கும்போதே அத்தனை உறவுகளும் இனிக்கின்றன, அத்தனை பொருளும் ருசிக்கின்றன. அனுபவிக்கும் தன்னுணர்வே ஆண்டவனின் நுண்ணுணர்வு. ஆணென்றும் பெண்ணென்றும் ஆடை கட்டி அகிலம் வந்த ஆத்மா நாம். ஆத்மா ஆம், அவரே பரமாத்மா, சாயி நம் அந்தராத்மா. ஆதலினால் காதல் செய்வீர் அகிலத்தோரே நம் அவதார சாயியை.